வைகுந்தநாதனை வந்தனம் செய்திடவே,
வைகுண்டநாதனை வந்தனம் செய்திடவே,
வைகுந்தநாதனை வந்தனம் செய்திடவே வாழ்வினில் வழி காணும்,
வாழ்வில் மொழி காணும்,
வாழ்வினில் வழி காணும் பல்வினைகள் ஓடும், வாழ்வினில் வழி காணும் பல்வினைகள் ஓடும். பார்க்கடல் வாசல் பதம் பணிந்திடுவோம்,
பார்க்கடல் வாசல் பாதம் பணிந்திடுவோம்,
பாவ விமோசனம் அடைந்திடுவோம். பார்க்கடல் வாசல் பதம் பணிந்திடுவோம்.
பார்க்கடல் வாசன் பாதம் பணிந்திடுவோம்.
பக்தர்க்கருள் பவனே பரந்தமா கண்ணா பாரினில் உன்னை பாடு பதமல தந்தருள்வாய்.
பாரினில் உனக்கான பாதமலர் தந்தழுவாய்.
பக்தர்க்கருள் பவனே பரந்தமா கண்ணா பாரினில் உன்னை பாடு பதமல தந்தருள்வாய். கேட்டிடு உள் புகழை,
நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா.
கேட்டில் உள் புகழை எழுதாத நாளும் இல்லை,
எட்டில் உள் புகழை எழுத வேணாலும் இல்லை,
என்னவனே உன்னை நாத நாளும் இல்லை.
என்னவனே உன்னை நாதனாலும் இல்லை,
பார்க்கடல் வாசல் பதம் பணிந்திடுவோம், பாவ விமோசனம் அடைந்திடுவோம். பார்க்கடல் வாசல் பதம்.
பணிந்திடுவோ நாராயணா.
ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயண, நமோ நமக நாராயண. பராபரத்தில் பரம் தோன்றி, பரத்திலே சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே சதாசிவம் தோன்றி, சதாசிவம் மகேஷ் தோன்றி, மகேஸ்வர உத்தரம் தோன்றி, உத்தரம் மகாவிஷ்ணு தோன்றி, மகாவிஷ்ணு பிரம்மா தோன்றி, பிரம்மா அப்பு தோன்றி, அப்பு வாயு தோன்றி, வாயுல பிருது தோன்றி, பிருதுல அண்ணன் தோன்றி, அன்னத்த வச்சுகள் தோற்றுவிக்கப்பட்டன. சிருஷ்டி திதி சம்காரம் என்று சொல்லக்கூடிய முத்தலுக்கு முதன்மையாக விளங்கக்கூடிய அந்த சிருஷ்டிகர்த்தா பிரமன் உலக உற்பத்திக்காக முதலிலே நால்வது தோற்றுவிக்கப்பட்டான். உலகத்தை நாடாமலே துறவரத்தை நாடி சென்றுவிட்ட ஒரு கணத்துக்காக கோபங்கண்ட பத்து வழி படைத்தான். அப்படி படைத்து நீங்களாவது உலகத்தில் உத்தரவிட்டான் பிரமன். அந்த வழியில் அனைவருமே நடந்தார்கள். யாமற்றும் இளம்பது எட்டு திருமது கை கொண்டு அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, நடனப்பிரியா ருத்ரா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தரமா, கலகப்பிரியா நாரதான்னு சொல்லக்கூடிய இது நான் அதிகால வழக்கம் சத்தியலோகத்தை அதிபதியாக வீட்டிருக்கக்கூடிய அந்த சிருஷ்டிகர்த்தா பிரமனைக்கு எல்லா சிலையும் பெற்று இரண்டாவதாக வைகுண்டமலை காக்கும் கடவுள் அந்த பரந்தாமன் நினைக்கப்பட்ட பதில் மூன்றாவதாக கைலாயமலை சென்று அங்கு அரபிக்குள் உலகலாம் உணர்ந்து ஓதுவருக்கரிய மலர்பலாவின் நின்மணி மெனகிரி அழகில் ஜோதி நம்பளத்தாடுவான் மலர்ச்சி லம்படி வாழ்த்தி விளங்குன பேர்பட்ட அந்த கைலாசநாதனையும் அந்த பிரசன்னா விளங்கிவிட்ட போதிலும் வேள்விமலை சாரல் உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உருவாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் முருகா என்கிற வேள்விமலை சாரல் மூலமாக வந்திருந்தாலும் கூட ஒரு நாளைக்கு இடத்துல தங்கி ஒரு கழகத்தை செய்யணும். ஒரு வேளை அந்த கழகத்தை செய்ய சிரசாக்கப்பட்டதோ 1008 சுக்கா.
கால் வைத்தால் கலகம், நாள் கடதுக்குள்ள நன்மையை முடிக்கணும் அப்படிங்கிற காரணத்தோடு நாம் கூட எமது கழகம் வெற்றியடைய அப்பேற்பட்ட விநாயகப் பெருமான் அத்திமுகத்தோனை அரணார் திருமகனை சக்தியின் புதல்வனை சித்தியின் கணவனை முத்துகள் நிரூபி நித்தம் தொழக்கூடிய செல்வமெல்லாம் அள்ளித்தரக்கூடிய அந்த செல்வ கணபதியை வணங்கிவிட்டால் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் நன்மையாகவே அமையும் என்ற நோக்கத்தோடு இடத்திலே அப்பேற்பட்ட அந்த விநாயகப் பெருமானை வணங்கி துவக்குவோம் கழகத்தை. நாராயணன். ஹலோ ஹலோ. செல்வ கணபதியே எங்களுக்குள்ள சித்தி விநாயகனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, சிவகுல தவ கொழுந்தே
சிவகுல தவ கொழுந்தே
என்னை இங்கு சீருடன் ஆள்பவனே,
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே,
ஆதிக்கம் காரணனே பிள்ளை முக ஆனந்த மோகனனே.
ஆதிக்கும் காரணனே பிள்ளை முக ஆனந்த பூரணனே, பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கும் பெரியவனே நேசா,
பிள்ளையாரே கணேசா மும்மூர்த்திக்கு பெரியவனே நேசா.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, நல்லதோர் செயலிலெல்லாம் உடனிருக்கும் வல்லப கணபதியே,
செல்வ நல்லவர் செயலிலெல்லாம் உடலுக்கும் வல்லப கணபதியே.
நல்லதோர் செயலிலெல்லாம் உடனிருக்கும் வல்லப கணபதியே, பீமனை திருத்தி வைத்து அன்பாய் விமோசனம் தந்தவனே,
பீமனை திருத்தி வைத்து அன்பாய் விமோச்சனம் தந்தவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, வாமன மாயவனார் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே,
வாமனமாயவனாய் வெற்றி கொள்ள வாழ்த்துகள் தந்தவனே.
வாமனமாயவனார் வெற்றி கொள்ள வாழ்த்துக்கள் சொன்னவனே, கீதையை எழுதி தந்தே வக்ரதுண்டி கீர்த்தி விநாயகனே,
கீதையை எழுதி தந்து பக்தர் உரை கீர்த்தனம் தந்தவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே, சிவகுல தவ கொழுந்தே
சிவகுல தவ கொழுந்தே
என்னை எங்கு சீருடன் ஆள்பவனே.
செல்வ கணபதியே எங்கள் குல சித்தி விநாயகனே.
இப்படி அந்த விநாயகர் மணிக்கப்பட்ட வெளிமலை சாரல் ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்பொழி சுட்டறுத்து தூங்காமல் தூங்கி சுகமருவது காலம். இதிலும் சில பேர் தூங்காமல் தூங்கி, ஒன்னு தூங்கணும் இல்ல முழிச்சிருக்கணும். அது என்ன தூங்காமல் தூங்கி? நம்ம கலாச்சாரத்துக்குள்ள புலப்படாத விஷயம் நிறைய அடங்கி போயிருக்கு. அதனாலதான் இந்த நாடகம். இந்த நாடகம் ஏன் தெரியுமா? முதல்ல இறைவனுக்காக இந்த நாடகம் முதல்ல ஏன் நீங்க வச்சுக்கங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். மற்ற நிகழ்ச்சி லட்சக்கணக்கில் எவ்வளவோ வந்துருச்சு. ஆனால் அதெல்லாம் இந்த மேடையில் வைக்காம இந்த நாடகத்தை நீங்க வச்சதுக்கும் அந்த முத்துமாரிங்கிற ஆத்தாவுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு. அந்த தொடர்புனாலதான் உங்க குடும்பம் நல்லா இருக்கும். மற்ற நிகழ்ச்சியெல்லாம் ஒரு 8 மணிக்கு ஆரம்பிச்சு 2 மணிக்கு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சிடும். அந்த நிகழ்ச்சியை பார்த்த கூட்டத்தில் உள்ள ஒரு மங்களகரமான அம்மா இன்னொரு அம்மாவை வா வீட்டுக்கு போவோம்னு கூப்பிடும். நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு இல்லை, வீட்டுக்கு வாவன்னு கூப்பிடும். அதுக்கு இன்னொரு அம்மா என்ன பதில் சொல்லும் தெரியுமா? இன்ன விடியலேங்கும். ஆத்தா வாசல்ல இன்ன விடியலேன்னா என்ன அர்த்தம்? நம்ம வாழ்க்கையே இன்ன விடியலேன்னு அபசகனமா சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனா இந்த நாடகம் 10 மணிக்கு ஆரம்பிச்சு 5:30 மணிக்கு முடிகிற பொழுது பொழுது தானா விடிஞ்சிரும். அதே அம்மா சொல்லுவா, விடிஞ்சிருச்சு வா வீட்டுக்கு போவோம்னு. அந்த விடிஞ்சிருச்சுங்கிற வார்த்தை பொழுது விடிஞ்சதுக்கு அர்த்தம் அல்ல. ஆத்தா வாசல்ல வச்ச நம்ம நாடகத்தை பார்த்த நம்ம வாழ்க்கையே நல்ல விதமா விடிஞ்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய வார்த்தை. அதனாலதான் இந்த நாடகம், இல்லைன்னா நாடகம் அல்ல. இவ்வளவு பண்பாடு நிறைந்தது நம்முடைய கலாச்சாரம். அந்த வகையிலே இங்கு நான் வந்த வேலை அற்புதமான இடத்துல பெருமையான ஒரு கல்யாணம். இன்னைக்கு நீங்க நடத்துறதுக்கு பேரெல்லாம் கல்யாணம் இல்லை, தெரிஞ்சுக்கணும்.
ஏன் சாமி இப்படி சொல்றிய?
அம்மா இன்னைக்கு நடத்துறதுக்கு பேர் கல்யாணமா? முறையான கல்யாணம் நடந்தது. இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு கல்யாணம் மட்டும்தான் மிகப்பெரிய சிறப்பாக நடந்துச்சுன்னு நான் சொல்லல, புராணம் சொல்லக்கூடிய கருத்து. முதல் திருமணம் சிவனுக்கும் பார்வதிக்கும் கைலாயத்துல. அந்த திருமணத்தை பார்க்கறதுக்கு இதெல்லாம் கூட்டம் ஐயா.
அந்த கல்யாணத்தை பார்க்கிறதுக்கு உலகமே ஒன்று திரண்டு கைலாயத்தில் கொடுக்கின்ற பொழுது உலகத்தினுடைய பாரம் தாங்க முடியாமல் தென்கோடி உயர்ந்து வடபகுதி தாக்குது. சிவன் பார்க்கிறார், ஆஹா நம்ம கல்யாணம் சிறப்பாக நடைபெறணும்னா உலகம் தலைகீழா மாறிச்சேன்னு நினைச்சு அப்படியே கூட்டத்தை உத்து பார்த்தார். அந்த கூட்டத்தில் குட்டையா ஒருத்தன் உட்கார்ந்துருந்தேன். அவனை எந்திரினாரு. அவன் எந்திரிச்சேன். தென்கோடிக்கு போடான்னாரு. வேதனையோட கேட்டேன், கல்யாணத்தை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன்னு. நீ அங்கே போய் இந்த உலகத்தை சமநிலைப்படுத்து, இந்த திருமண காட்சியை உன் கண்ணில் காமிக்கிறேன்னு சொல்லி எம்பெருமான் சிவன் அந்த குட்டையானவனை அனுப்பி வைத்தான். அவன்தான் அகத்திய மாமுனிவன். அகத்தியன் தென்கோடிக்கு சென்றான். உலகம் சமநிலை பெற்றது. அந்த கல்யாணம் பெருமையா நடந்து முடிந்துருச்சு. ரெண்டாவது கல்யாணம் மதுரையும் பதியிலே. இந்த உலகத்துல மக்களுக்காக திருவிழாவை மாத்தின பெருமை தமிழ்நாடு மட்டும்தான். இன்னைக்கு நடக்குது சித்திரை திருவிழா. அது சித்திரை மாசம் நடக்கல, ஏற்கனவே மாசி மாசம் நடந்தது. மாசி மாசம் திருவிழா நடக்குது, மக்கள் யாரும் வரல. அன்றைக்கு மதுரை ஆண்ட திருமலையாக்கர் கேட்கிறார், ஏப்பா மக்கள் வரலேன்னு. ஐயா, தை மாசி பங்குனி வயல்ல விவசாய வேலை, அதனால யாரும் வரல. விவசாய வேலை பார்த்துட்டு அசதியில எல்லாம் வீட்டுல தூங்குறான்னு சொல்ற பொழுது அப்பத்தான் அவர் யோசனை பண்றார், மக்களுக்காக தாண்டா கோயில், மக்களுக்காக தாண்டா திருவிழா, தை மாசி பங்குனி விவசாய வேலை பார்த்துட்டு கையில காசு பணத்தோட நிறைய கொண்டு வரட்டும், இந்த திருவிழாவை மாத்திரா சித்திரைக்குன்னு சொல்லி மாசி மாசம் நடந்த திருவிழாவை மக்களுக்காக மாத்திய பெருமை உலக நாட்டில் எங்கும் அல்ல, இந்த தமிழ்நாட்டில் மட்டும். அதனால் தான் பாண்டிய நாடு அப்படிங்கிற இந்த மதுரை பதியிலே மக்களுக்காக திருவிழாவே மாத்தின பெருமை இருந்தால் இந்த இடத்திலே இந்த கல்யாணம் சிறப்பாக இங்கு நடைபெற வேண்டுமையானால், கல்யாணங்கிறதே முதல்ல 8 வகைங்கிறேன். ஒன்னல்ல இரண்டல்ல 8 வகை இருக்கு கல்யாணத்தை. பிரமம், பிரசபத்தியமும், ஆருடம், தெய்வம், ஆசுரம், ராக்கதம், காந்தர்வம், பைசாசம் என்கின்ற 8 வகை திருமணம். அந்த 8 வகை திருமணத்திலே நடக்க இருக்கின்ற திருமணம் வள்ளிக்கு முருகனுக்கும். இந்த திருமணம் சிறப்பாக இங்கு நடைபெற வேண்டுமையானால் அழகு நிறைந்த அற்புதமான இந்த உள்ளங்களையெல்லாம் நான் உற்று கவனிக்கின்ற பொழுது இந்த இடத்தை வர்ணிக்க வேண்டுமையானால் எப்படி வர்ணிக்கணும் என்று நினைக்கின்ற பொழுது எப்படி வர்ணிக்கணும்? இல்ல கொஞ்சம் அவுட்டர்லாம் சூப்பரா இருக்கு, வெளியில நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹலோ ஹலோ, அன்பு மலர்களே நம்பியிருங்களே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே, தரும உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே, இந்த நாளும் நமதே. ஆமா, இந்த உலகத்துல பாசம் நிறைந்தவள் அம்மா. அதனாலதான் நம்மளை காக்கிற அம்மா முத்துமாரி அப்படிங்கிற அம்மா, நம்மளை எல்லாம் பெத்தெடுத்தது தாய் அப்படிங்கிற அம்மா. உங்கள்கிட்ட தான் ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். அம்மா நம்மளை தான், அம்மா இந்த அம்மாலாம் கேட்குறாங்க, அம்மா கவனமாக கேட்டுக்கங்க கொஞ்சம். அம்மா தானே நம்மளை பெத்தெடுத்தா, என்னையா? அம்மா தானே நம்மளை பெத்தெடுத்தா. ஆனால் சின்ன வயசுல உங்களையெல்லாம் அம்மா எப்படி வளர்த்துருப்பாங்க தெரியுமா? என்ன பெத்த ராசா ஒரு வாய் சாப்பிட்றான் இருப்பா. என்ன சொல்றா? என்ன பெத்த ராசா ஒரு வாய் சாப்பிட்றாங்கிறா. என்ன பெத்த என் தங்கம் அம்மா வச்ச கேட்கணும்டாம்பா. என்ன பெத்த என் செல்லம் நீ நல்ல விதமா படிக்கணுமா. நல்லா தெரிஞ்சுக்கணும். அம்மா என்ன சொல்றா? அவ பெத்த புள்ளைய என்ன பெத்தவனேங்கிறா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த புள்ளைய அந்த அம்மாவை பெத்தேன் இல்லை, அதுக்கு அழகான காரணம் சொன்ன அம்மா. எங்க இந்த அம்மா பல் சொல்லிட்டு என்னன்னு சொல்லுமா பாப்பா? தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா தான் நம்ம அப்பவே முன்னேறி இருப்போமே. எதெல்லாம் தெரிஞ்சுக்க கூடாதோ அதைத்தான் தெரிஞ்சுக்குவோம். 7 மணிக்கு போட்டு விடுற டிவி 11 மணி வரைக்கும் பார்ப்பீங்க சீரியல். அதில் தானே நல்ல விஷயம் சொல்கிறேன். மாமியாவுக்கு எப்படி சோத்துல விஷம் வைக்கலாம், புருஷன் தலையில் எப்படி கள்ள தூக்கி போடலாம், அடுத்தவன் குடும்பத்தை எப்படி கெடுக்கலாம்,
ஆமா, ஆமா, ஆமா.
இதைத்தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாயா தமிழனுடைய பண்பாடு. அம்மா என்ன சொல்றா? அதை பெத்த புள்ளைய என்ன பெத்தவனேங்கிறா. அதுக்கு அழகான காரணம் சொன்னா வர அம்மா, மகனே ஏன் தெரியுமாடா உன்னை எங்க அப்பனுக்கு சமமா என்ன பெத்தவனேன்னு உன்னை ஏன் கொஞ்சிறேன் தெரியுமா? அன்னைக்கு எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் சேர்ந்ததனால நான் பிறந்தேன். நான் பெரியவளாகி உங்க அப்பனுக்கு வாக்கப்பட்டு உன்னை 10 மாசம் வயிற்றுல சுமந்த பொழுது 10 மாசத்துக்கு அப்புறம் எந்த பிரச்சனை இல்லாம நீ வெளியில வந்துட்டியன்னா அதுக்கு பிரசவம்னு பேரு. அம்மாங்கிற எனக்கும் உயிர் வந்துடும், உனக்கும் உயிர் வந்துடும். ஒருவேளை அதுல சிக்கல் ஏற்பட்டா பிற சவம்னு பேரு. உன் உயிர் போகுமோ அல்ல என் உயிர் போகுமோ அது எனக்கு தெரியாது. ஆனா உன்னை 10 மாசம் வயிற்றுல சுமந்து 10வது மாசம் எந்த பிரச்சனை இல்லாம நீ வெளியில வந்து மீண்டும் இந்த அம்மாவுக்கு உயிரை கொடுத்திருக்க. அன்னைக்கு எங்க அப்பன் கொடுத்த உயிரை விட இன்னைக்கு எனக்கு நீ கொடுத்த உயிர் முக்கியம். அதனால தாண்டா எங்க அப்பனுக்கு சமமா உன்னை என்ன பெத்த ராசா அப்படின்னு கொஞ்சம் ரகசியத்தை சொன்னவள் அம்மா. இன்னைக்கு எந்த அம்மாவும் எந்த பிள்ளைக்கும் எதையும் சொல்லி கொடுப்பதல்ல. அது ஏங்கிற விஷயமும் இன்னும் புலப்படவில்லை. அந்த தாய்க்கும் நம்மளை பெத்த இந்த தாய் கொடுக்கின்ற பெருமை எப்படி தெரியுமா? தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி சென்று நேர் வழி சென்றால் நாளை நமதே.
காலங்கள் என்னும் சோலையில் மலர்ந்து காய்கனியாம் நமக்கென்ன வளர்ந்த நாளை நமதே.
நாளை நமதே, நாளை நமதே.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடுமலையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
லலலலலலா.
பாசமென்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடுமலையில் அமைவதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
லலலலலலா. லலலலலலா.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று.
லலலலலலா.